Thadayam News நேயர்களே வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி அனைவராலும் பார்க்கப்படுகிற, பேசப்படுகிற ஒரு தொகுதியாக இருக்கிறது. அது நட்சத்திர தொகுதி என்று சொல்ல முடியாது. நம்முடைய அமைச்சர் நேருவினுடைய மகன் அருண் நேரு திமுக சார்பிலே போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணியில் ஐஜேகேவினுடைய நிறுவனர் தலைவர், கல்வி நிலையங்களினுடைய துணைவேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் தாமரை சின்னத்திலே போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அனைத்திந்திய அதிமுக கூட்டணி சார்பில் சந்திர மோகன் களத்தில் இருக்கிறார். அருண் நேரு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். பாரிவேந்தர் பார்க்கோக்குளம் என்று சொல்லக்கூடிய உடையார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். சந்திரமோகன் முத்தரையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். ஆகவே மூன்று சமுதாய மக்களும் அதிகமாக இருக்கக்கூடிய பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி. பெரம்பலூர் மட்டும்தான் பெரம்பலூர் தொகுதி இருக்கிறது. மற்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் திருச்சி மாவட்டங்களிலே, நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கரூர் மாவட்டங்களிலே இருக்கிறது. இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்று சொன்னால், அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் போட்டி மும்முனை போட்டி அல்ல, இருமுனை போட்டி தான். நேருவா பாரிவேந்தரா, இதுதான். நேரு, அருண் நேரு யார்? அருண் நேரு அமைச்சர் நேருவினுடைய மகன், திருச்சி மாவட்ட செயலாளர் ஆக இருக்கக்கூடிய அமைச்சர் நேருவினுடைய மகன் என்கின்ற ஒரு தகுதி மட்டும்தான் அவருக்கு இருக்கிறது. அரசியல் குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர். அவர் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நிற்பதற்காக கடந்த இரண்டு ஆண்டுகளாக அந்த தொகுதியிலே பயணித்து வரக்கூடியவர் அருண் நேரு. அருண் நேருக்கு தேர்தல் களம் புதிது. பாஜக கூட்டணியிலே போட்டியிடக்கூடிய ஐஜேகேயினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் கடந்த முறை உதயசூரியன் சின்னத்திலே நின்று பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார். அதிமுக வேட்பாளர் சந்திரமோகன் இப்போது நிற்கிறார். இதில் அருண் நேருவுக்கு அரசியல் பலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது. அதே நேரத்தில் பாஜக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடக்கூடிய நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு பணபலம் இருக்கிறது, பாஜக என்கின்ற அதிகார பலம் இருக்கிறது. அதையும் தாண்டி ஒரு நேர்மையான அரசியல்வாதி என்ற ஒரு நல்ல பெயரும் இருக்கிறது.
அதிமுக சார்பிலே போட்டியிடக்கூடிய சந்திரமோகன் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் வித்தியாசமாக அனைத்து அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய முத்தரையர்களை சந்தித்து எனக்கு வாக்களியுங்கள், என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று மன்றாடி கேட்டு வருகிறார். அவர் இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகிறார். எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நின்று வெற்றி பெற்று மீண்டும் மறுபடியும் இரண்டாவது முறையாக போட்டியிட்டாலும் கூட அதிருப்தி இருக்கும். ஆனால் ஐஜேகேனுடைய வேட்பாளர், நிறுவன தலைவர், பாஜகவினுடைய கூட்டணி வேட்பாளர் திரு டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் மக்களினுடைய ஆதரவு இருக்கிறது, பத்து சதவீதம் எதிர்ப்பு இருக்கிறது. அந்த தொண்ணூறு சதவீதம் ஆதரவு என்ன என்பது பார்ப்பதற்கு முன்னால் அருண் நேருவை பற்றி நாம் பேச வேண்டியிருக்கிறது. அவர் திமுக வேட்பாளர். எப்படியாவது தன்னுடைய மகனை அடுத்த ஒரு மாவட்ட செயலராக ஒரு பெரிய பொறுப்பிலே அமர வைக்க வேண்டும், தனக்கு பின்னால் திமுகவை ஆளுகிற ஆட்சி செய்கிற ஒரு இடத்தில் தன்னுடைய அருண் நேரு மகனை அமர வைக்க வேண்டும் என்பதற்காக ரெட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்த நேரு மும்முரமாக செயல்பட்டு வருகிறார். அப்பனிடத்தில் மகன் வர வேண்டும் நினைப்பது எந்த தவறும் எதுவும் இல்லை அரசியலிலே. ஆனால் இந்த அருண் நேரு அப்பாவினுடைய அரசியல் வாரிசாக இருந்தாலும் கூட தொகுதிக்கு அவர் புதியவர். ஒரே பேண்ட் பிராண்ட் அவருக்கு என்னன்னா திமுக வேட்பாளர் அருண் நேருவோட மகன், அவ்வளோதான். ஆனால் நேருவினுடைய அரசியல் பார்த்தா பெரம்பலூர் மத்திய முன்னாள் மத்திய அமைச்சர், இப்போ நீலகிரி வேட்பாளர் இருக்கக்கூடிய ஆ ராசாவினுடைய ஊர், திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் நேருவுக்கும் ஏழாம் பொருத்தம். இரண்டு பேரும் இரண்டு அணிகளாக செயல்பட்டு வருகிறார்கள். நாடறிந்த உண்மை, திமுக தலைமைக்கும் தெரியும், திமுக தலைமை பெரிதாக எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. இருந்தாலும் இரண்டு பேருக்குமான மோதலில் அவர் திமுக குடும்பம், முதல்வரினுடைய குடும்பம் என்பது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பக்கம்தான் இருக்கும் என்பது நேருவுக்கு நன்றாகவே தெரியும். இதை பல நேரங்களில் நேருவே கட்சிகளிடத்தை புலம்பியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். ஆனால் நேருவின் நேருவினுடைய மகன் அருண் நேரு வெற்றி பெறக்கூடாது என்கின்ற வகையில் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து திமுகவில் இருக்கக்கூடிய பல அரசியல் நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் உள்ளடி வேலைகளை ஜரூராக பார்த்து வருகிறார்கள். இருந்தாலும் கூட அருண் நேரு தேர்தல் நேரத்தில் பணம் பட்டுவாடா பெட்ரோல் பங்கு மூலமாக செய்து வருகிறார். தன்னை பார்க்க வருபவர்களிடத்தில் ஒரு சீட்டை கொடுத்து ஒரு பெட்ரோல் பங்கு போய் பணத்தை வாங்கிட்டு போங்க என்று சொல்கிறார். அதே போல ஒரு தகவல் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தேர்தல் பறக்கும் படைக்கு தெரியுமா தெரியாது என்று தெரியாது. தெரிந்தாலும் கூட அவர்கள் ஒன்றும் பெரிதாக நடவடிக்கை எடுக்கப் போவது கிடையாது. ஆனால் அவருக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அங்கே இருக்கிறது. அவர் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிவிட்டால் தனக்கு இடைஞ்சல் வேண்டும் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா நினைக்கிறார். அருண் நேரு வெற்றி பெற்று எம்பி ஆகிவிட்டால் நமக்கு இன்னொரு தலைவலி உருவாகிவிடும் என்று சொல்லி அன்பில் மகேஷ் தரப்பிலே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையும் தாண்டி அமைச்சர் நேருவுக்கு இருக்கக்கூடிய பல எதிரிகள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றாக சேர்ந்து அருண் நேருவை திட்டமிட்டு தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே செயல்பட்டு வருகிறார்கள். அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். தற்போது நிலவரப்படி அருண் நேரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக குறைவாகவே காணப்படுகிறது. அடுத்ததாக ஐஜேகேனுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தருக்கு நான் தொண்ணூறு சதவீதம் ஆதரவு, பத்து சதவீதம் எதிர்ப்பு என்று நான் சொன்னேன். அந்த தொண்ணூறு சதவீதம் ஆதரவு என்பது கொரோனா காலகட்டத்தில் தன்னுடைய சொந்த நிதியை நிறையாக செலவு செய்திருக்கிறார். அதையும் தாண்டி இப்போ நிறைய பேரை பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் படிப்புக்கு உதவி செய்யக்கூடியவர்களை, பசி வயிற்றுக்கு உணவு அன்னம் அன்னம் இழக்கக்கூடியவர்களை தான் இன்றைக்கு மக்கள் பெரிதும் விரும்புகிறார்கள், ஆதரிக்கிறார்கள். இன்றைக்கு பலரிடத்திலே கல்வியை தொடர முடியாமல், ஃபீஸ் கட்ட முடியாமல் எத்தனையோ பேர் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய பாரிவேந்தர் அவர்கள் சொன்னார், நான் வெற்றி பெற்றால் ஆண்டுக்கு முந்நூறு மாணவர்களுக்கு நான் இலவச கல்வியை, தங்கும் விடுதியை, உணவை நான் தருவேன் என்று சொன்னார். இந்தியாவிலே சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிய ஒரு தலைவர் யாருன்னா ஐஜேகேனுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் மட்டும்தான். அவர் கடந்த முறை தேர்தலிலே சொன்னபடி இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு மாணவ செல்வங்களுக்கு இலவச கல்வியை, விடுதியை, உணவை இலவசமாக கொடுத்து இன்றைக்கு படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் மீண்டும் வெற்றி பெற்றால் இன்னும் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு இலவச கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதையும் தாண்டி அனைத்து மதம் சார்ந்த கோயில்களுக்கு நிறைய உதவிகளை தாராளமாக வழங்கியிருக்கிறார். தன்னுடைய சொந்த பணத்திலே போர்வெல் போட்டு கொடுத்திருக்கிறார். தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து பலருக்கு பல திட்டங்களை உதவிகளை செய்திருக்கிறார் என்பது இது மறுக்க முடியாத உண்மை. தொகுதியில் ஒரு சில இடத்திலே சில அரசியல் எதிரிகளால் எதிர்ப்புகள் தூண்டப்படுவதும் உண்டாக்கப்படுவதும் எதிராக கோஷமிட செல்வதும் அரசியல் களத்திலே புதிதுதான். அரசியல் களத்தில் அது ஒன்றும் பழக்கப்பட்ட ஒன்று, அது ஒன்றும் பெருசாக யாரும் எடுத்துக்க போகிறது கிடையாது. பேப்பரில் பார்த்தீங்கன்னா கூட பாரிவேந்தரை உள்ளே விடவில்லை, மக்கள் முற்றுகையெல்லாம் சும்மா கதை. ஆனால் பாரிவேந்தர் முற்றுகையெல்லாம் ஒரு அது மாதிரிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்பில்லை. அப்படி தான் பத்திரிகையாளர்கள்லாம் எழுதுவாங்க, பரபரப்புன்னு எழுதுவான், பக்கத்து வீட்டுக்காரனுக்கே தெரியாது. பாரிவேந்தர் முற்றுகைன்னு ஒரு பெரிய செய்தி போடுவாங்க. என்ன அவருக்கு ஒரு பத்து சதவீத எதிர்ப்பு என்னன்னு கேட்டால், உள்ளூர் பத்திரிகையாளர்களை அவர் அனுசரிக்கவில்லை ஒன்று. இரண்டாவது, பொதுமக்கள் வந்து அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பில்லை என்று சொல்கிறார். இந்த இரண்டும் குற்றம் சாட்டும் தான். நிருபர்களை சந்திக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு அரசு கட்சி தலைவருக்கும் தெரியும். ஏனோ பாரிவேந்தர் செய்தாரா செய்யவில்லை என்று கேட்டால் பல நிருபர்கள் அவர் வரவில்லை, எங்களை மதிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அந்த ஒரு பெயரை, அவப்பெயரை பாரிவேந்தர் காக செயல பாரிவேந்தருக்காக பணி செய்யக்கூடிய நிர்வாகிகள் அதை சரி செய்ய வேண்டும். மக்கள் எந்த நேரம் வந்து சந்து சென்று சந்தித்தாலும் கூட வந்தாலும் கூட வரவேற்று அவர்களுக்கு தேவையான குறைகளை கேட்டு, இது ரெண்டு மட்டும்தான் அவருக்கு உண்டான குற்றச்சாட்டு. பார்த்தீங்கன்னா அந்த நிருபரை மதிக்கல, சந்திக்கிறது இல்லை, பொதுமக்கள் போனால் பார்க்க முடியலன்னு தான் சொல்கிறாங்க. அவர் ஒரு எம்பி மாத்திரமாக இல்லை, ஒரு கல்வி நிறுவனங்களுடைய வேந்தராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய நிறுவனர். பல நிகழ்ச்சிக்கு செல்ல ஒரு பொதுவாக ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து தொகுதிக்கு வந்து முந்நூற்றறுபத்தி நாள் இருக்க முடியாது. ஏதோ ஒரு நாளைக்கு வரலாம், ரெண்டு நாளைக்கு வரலாம், பார்க்கலாம். இப்போ குளத்தூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாதம் முப்பது நாள் அங்கே இருக்கிறாரு. அதுவும் அவர் சார்பாக அவர் நிர்வாகிகள் வேலை செய்வார்கள், கட்சிக்காரர்கள் வேலை செய்வார்கள். முதல்வருக்கு பல அரசு பணி இருக்கக்கூடியது, கட்சி பணி இருக்கக்கூடியது இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஒரு முதலமைச்சர் போய் டெய்லியும் குளத்தூரில் போய் உட்காந்து வேடிக்கை பார்த்துருக்க முடியாது. ஏன்னா நிர்வாகிகள் வேலை செய்வாங்க, ஆட்கள் போட்டிருப்பாங்க, பொறுப்பாளர்கள் போட்டிருப்பாங்க, அவங்கவுங்க வேலை செய்வாங்க. அதே போல தான் ஐஜேகேனுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் நிர்வாகிகளை போட்டிருக்கிறாங்க, அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கும் மக்களுக்குமாக ஏற்பட்டக்கூடிய சில மனக்கசப்பு தான் இன்றைக்கு எதிராக மாறி இருக்கிறது, வேற எதுவும் கிடையாது. ஆனால் பாரிவேந்தருக்கு அனைத்து செல்வாக்கும் அனைத்து பலமும் இருக்கிறது. ஊழல் செய்யாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஊழல் செய்யாத ஒரு கட்சியினுடைய தலைவர், ஊழல் செய்யாத ஒரு கல்வியாளர், ஒரு நல்லவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அந்த பெரம்பலூர் தொகுதி மக்கள் பாரிவேந்தருக்கு தாமரை சின்னத்திற்கு வாய்ப்பளிக்கலாம் என்று இன்றைக்கு ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள். சந்திரமோகனினுடைய அணுகுமுறை சாதி ரீதியாக இருந்தாலும் கூட அவரும் மூன்றாவது இடத்திலே வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்கிறது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் அருண் நேருவா, டாக்டர் பாரிவேந்தரா என்ற இரண்டு போட்டியாளர்களில் தற்சமயம் நிலவரப்படி டாக்டர் பாரிவேந்தர் முன்னிலையில் இருக்கிறார். அடுத்த வாரம் இன்னொரு கள நிலவரத்தின் கள நிலவரங்களோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.